அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அல்லதீன யழுன்னூன அன்னஹும் முலாகு ரப்பிஹிம் வ அன்னஹும் இலைஹி ராஜிஊன். அவ்வாறு உள்ளச்சமுடைய அன்னவர்கள் திடமாக அவர்களுடைய இறைவனை சந்திக்கிறவர்கள் என்றும் திட்டமாக அவர்களுடைய இறைவனிடமே அவர்கள் மீள்வார்கள் என்றும் எண்ணுவார்கள். யா பனி இஸ்ராயீல் அத்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் வ அன்னி ஃபல்லல்துகும் அலல் ஆலமீன். இஸ்ராயீலின் சந்ததியினரே, உங்களுக்கு நான் அளித்த உபகாரத்தையும் அகிலத்தார் அனைவரையும் விட உங்களை சிறப்புறச் செய்தேனே, அதையும் நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். வத்தகூ யௌமன் லா தஜ்ஸி நஃப்சுன் அன் நஃப்சின் ஷைஅன். ஓர் ஆத்மாவுக்கு பிரிதோர் ஆத்மாவால் எதையும் கைமாறாக பிரதியுபகாரமாக செய்ய இயலாத ஒரு நாளுக்கு நீங்கள் அஞ்சுங்கள். வலா யுக்பலு மின்ஹா ஷஃபாஅத்து வலா யுஹது மின்ஹா அதுலு வலாஹும் யுன்சரூன். அந்த ஆத்மாவிலிருந்துள்ள பரிந்துரையும் மன்றாட்டமும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதிலிருந்து எந்த நட்டையீடும் பெறப்படாது. அவர்கள் உதவி பெறப்படுகிறவர்களாகவும் இல்லை. வத்தகூ யௌமன், ஒரு நாள் வரும், அந்த நாளில் இங்கு போல் ஒருவருக்கு மற்றவர் எந்த உதவியுபகாரங்களும் செய்ய முடியாதிருக்கும். அந்த நாளைக்கு பயப்பட வேண்டும். அங்கே இன்னொருவரின் சுமையை மற்றொருவன் சுமக்க மாட்டான். நாயகத்துடன் கடைசி வரை மிஅராஜ் சென்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சித்ரத்துல் முன்தஹா வந்ததும், இறை நபியே, நீங்கள் தனித்து போக வேண்டும் என்றார்கள். அவ்வாறே எவருடைய உதவியுமின்றி ஹக்கிடம் சென்று இரண்டரக் கலந்தார்கள். அவ்வாறே நாம் கற்கும் ஞானத்திலும் ஒரு நிலையை அடைந்தவுடன் தனித்தே முன்னேற வேண்டும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.